இன்னைக்கு நாம பார்த்தோம்னா நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், இல்லை உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம். பிறப்பு அப்படின்னு இருந்தால் இறப்பு நிச்சயம் இல்லையா? அப்போ இறந்த உடனே நம்ம பதினாறு நாட்கள் காரியம் செய்கிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தோம்னா நெக்ஸ்ட் டேவே, ஏன்னா எல்லாரும் அவங்களுடைய ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதனால் அடுத்த நாளே அந்த கருப்பு what ever it is அதை நம்ம செஞ்சுட்டு அடுத்தது நம்ம போயிடுறோம். ஆனால் மெய்ஞானிகள் பதினாறு நாட்கள் காரியம் சொல்லி பதினாறாவது நாட்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த ஆன்மாவை பலப்படுத்துவதற்கு உண்டான செயல்பாடுகளை செய்யறது எப்படிங்கிறத மெய்ஞானிகள் காமிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாம ஒரு சாங்கியமா கொண்டு போய் ஆக ஒரு பல ஆயிரம் ரூபாய் கொடுத்து எங்க அப்பாவை மோட்சத்துக்கு அனுப்பு, எங்க அம்மாவை மோட்சத்துக்கு அனுப்புன்னு சொல்லி ஆக நம்ம பூஜைகளை செஞ்சு நம்மளை நாம ஏமாத்திக்கிறோம். ஸோ நம்ம அம்மா அப்பாவோட ரத்தம் தான் நம்முடைய உடம்பு. ஆகையினால நாம தான் செய்யணும். யாரோ ஒருத்தருக்கு பல ஆயிரம் கொடுத்து அவங்க செய்ய முடியாது. அவங்களுக்கும் நமக்கும் தொடர்பு கிடையாது. மந்திரத்தினால நான் இன்னைக்கு பாவம் செஞ்சுட்டே இருக்கிறேன். ஆக நான் பாவம் செஞ்சு நம்ம முக்தி அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியவே முடியாது. நம்மை நாமே ஏமாற்றி கொள்ளக்கூடிய செயல். ஆகவே அந்த ஆன்மா உடம்பை விட்டு பிரிஞ்ச உடனே ஆக அதுக்கு இந்த குடும்பத்தார் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிரார்த்தனைகள்ல ஈடுபடணும். தினமும் பிரார்த்தனைகள் ஈடுபடணும். ஆக வெறும் சோறை வச்சு நம்ம படைக்கிறது இல்லை, அந்த பேராற்றலை அந்த ஆன்மாவுக்கு படைச்சு சிக்ஸ்டீன் டேஸும் நம்ம அந்த பிரேயர்ஸை வைக்க போகும்போது என்ன ஆகுது, இந்த ஆன்மா அந்த உணர்வுகளை அப்சார்ப் பண்ணி ஆக அந்த ஃபேமிலியில இருந்து டிட்டாச் ஆகி ஆக காஸ்மிக் கான்சியஸ்னஸ்ல அது மெர்ஜ் ஆகிறதுக்கு பதினாறு நாட்கள் நம்முடைய பிரேயர்ஸை வச்சு பதினாறாவது நாள் எல்லோரையும் வர வச்சு கூட்டு பிரார்த்தனையா கூட்டு தியானமா அந்த ஆன்மாவை நினைச்சு ஆக இந்த குடும்பப்பற்றை விட்டு ஆக அந்த பிறவியில்லா நிலையை அடையணும், அந்த தெய்வமா இருந்து எங்களை குலதெய்வமா இருந்து காப்பாத்துங்கன்னு சொல்றதுக்கு தான் பதினாறு நாட்கள் காரியம் என்கிறத மெய்ஞானிகள் வச்சாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.